ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து மீன் குழம்பு மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். நான் வாங்கியிருக்கிற மீன் வந்துட்டு அயில மீன் தான். இதில் வச்சு தான் நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். இந்த மீனை வச்சு அதுமாரி மீன் வறுவலும் அது எப்படி செய்யுது நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த மாதிரி தான் மீன் வறுத்துருக்கோம். இது எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல். முதல்ல எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுற எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய். கடுகு 1 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. பூண்டு வதக்கி வரும்போது ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டுக்கலாம். 3 பெரிய தக்காளி கையிலே நரடி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டால் தாங்க மீன் குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம வந்துட்டு உப்பு போட்டு வதக்கிக்கலாம். உப்பு போட்டு வதக்கும்போது தக்காளி சீக்கிரத்தில் வெந்து சாஃப்டாகி வரும். 5 சாம்பார் வெங்காயம், 3 பல் பூண்டும், ஒரு 4-5 காஞ்ச மிளகாவும் போட்டு நான் அரைச்சி வச்சுருந்தேன். அதை தான் இதில் போடுறேன். அதை விழுந்து நல்லாயிருக்கும் இது மாதிரி போட்டு செய்யும்போது. இப்போ இதை நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளியும் அந்த விழுதும் அரைச்சிருந்ததில் அது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடியும், 1 டீஸ்பூன் மல்லி பொடியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அந்த தக்காளியெல்லாம் நல்லா வெந்து கூழாயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு புளி கரைசலை ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான புளியை ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நான் தண்ணி ஊற்றலைங்க, அந்த புளி கரைசல்லே நான் வந்துட்டு கொதிக்க விட போகிறேன். இது நல்லாயிருக்கும் புளி கரைசலில் கொதிக்கும்போது தண்ணி ஊற்றாமல். உங்களுக்கு தண்ணி வேணும்னா தண்ணி ஊற்றி நீங்கள் கொதிக்க விடலாம். எனக்கு திக்காக வேணுன்றதுக்காக நான் புளி தண்ணியிலே அப்படியே வேக வைக்கிறேன். இப்போது உப்பு பார்த்துக்கலாம். செம சூப்பராக இருக்குது. அயில மீன் 3/4 கிலோ இது மீன். இது 2 துண்டாக போட்டிருக்கேன் நான். இதிலே ஒரு 4 துண்டு வந்து வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம கொதிக்குது நாலா பக்கமும் மீனை போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க, அடிபொலியாக இருந்தது. இந்த சட்டியில் ஒரு கொஞ்சம் குழம்பு கூட மிச்சம் வைக்கல, எல்லாமே காலி ஆயிடுச்சு. அன்றைக்கி நைட்டே காலி ஆயிடுச்சு. சூப்பராக இருந்தது, செமையாக இருந்தது. இப்போ இது நல்லா மீன் வெந்து வரட்டோங்க. மீன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இறக்கிக்கலாம். சூப்பராக மீன் வெந்துடுச்சு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மீன் வறுவல் பார்க்கலாம் எப்படி செய்யறதுன்னு. மீன் வறுவலுக்கு ஒரு கொத்து கறிவேப்பிலையும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுதும், 1 டீஸ்பூன் மிளகாய் பொடியும், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவைக்கேற்ற சால்ட்டு போட்டுக்கலாம். நான் போட்டிருக்கிறது வந்து 1/4 டீஸ்பூன் சால்ட்டு தான். 1/2 டீஸ்பூன் குருமிளகு பொடி. கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றுறது நல்லது, டேஸ்ட்டு கூடும். அதுக்காக தான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மீன்களில் 4 துண்டு தான் நான் எடுத்துருக்கிறேன். அந்த 4 துண்டுலேயும் நம்ம இந்த மிக்ஸ் பண்ணதை தடவி விடலாம். தடவி விட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு தாங்க நாங்கள் நம்ம வறக்க போகிறோம். அதுதாங்க நம்மளுக்கு அந்த மிளகா அதெல்லாம் பிடிச்சி நிற்கும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே இருக்கட்டுங்க. இது ஊறட்டும் நல்லா. இப்போ 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு பாருங்கள். 1/2 அன் ஹவர் ஆனதுமே நம்ம வந்து கடாய், நம்ம மீன் வறுக்கிற கடாய் வச்சுட்டு தவா வச்சுட்டு அதில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேங்க. தேங்காய் எண்ணெய் தாங்க இந்த மீன் வறுவலுக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம எண்ணெய் சூடானதுமே சிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீனை போடுங்க. சிம் பண்ணி மீனை போட்டுட்டு மெதுவாக வறுக்க. ரொம்ப தீ வச்சுட்டு நெருப்பு வச்சு வறுக்காதீங்க. அப்போ வந்து நமக்கு டேஸ்ட்டு கொடுக்காது. இந்த மாதிரி நம்ம ஸ்லோவில் வச்சாதான், சிம்மில் வச்சாதான் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதை ஒன் பை ஒன் பையாக வச்சுட்டு நல்லா வேகட்டுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி போடலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ இன்னொரு பக்கம் வந்து நம்ம திருப்பி போடலாம். எண்ணெய் பத்தலை, அதனால கொஞ்சம் கூட நான் தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கிறேன். நல்லா முறியட்டும். அடிபொலியான அயில மீன் வறுத்ததும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சாப்பாடை பரிமாறிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது இந்த மீன் குழம்பும் இந்த மீன் வறுவலும். பாருங்கள், அந்த மசாலா எல்லாம் பாருங்கள், அது உள்ளே போய் பிடிச்சி இந்த மாதிரி மீன் கட் பண்ணிவிட்டு நம்ம வறுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க சாப்பாடு பரிமாறி சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், மீன் குழம்பு, அதுக்கேற்ற மாதிரி மீன் வறுவல் அடி பொலிங்க. அப்படியே வாயில் அப்படியே எச்சி ஊறுங்க இந்த மாதிரி சாப்பிடும்போது. அந்த துண்டு மீனில் அந்த மசாலாலாம் இறங்கி எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமாங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் இந்த மாதிரி மீன் குழம்பு தான் செய்ய சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நெக்ஸ்ட் ரெசிபி மாதிரி சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுகிறேன். பாய்.